நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர் Murugabarathi அவர்கள். மணிக்கணக்கில் பேசும் முருகபாரதிக்கு நாங்கள் 20 நிமிடங்கள் கொடுப்பது கொஞ்சமும் நியாயமில்லை. இருந்த போதிலும் உணவு விடுதிக்கு சென்றால் ஸ்டார்டர் என்று சிறு பதார்த்தங்களை கொடுப்பார்கள். அதை சுவைத்தவுடனே மெயின் டிஷ்ஷுக்காக நாம் காத்திருப்போம். அதுபோல இந்த ஸ்டார்டர் மட்டும்தான் வழங்க வந்திருக்கிறார் நம்முடைய மனித பயிற்றுனர் திரு Murugabarathi அவர்கள். புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர், நூலாசிரியர், பேச்சாளர், ஆயிரக்கணக்கானோரை ஊக்குவித்தவர், தொழிலாளர்களையும் மாணவர்களையும் அவரவர் பணிகளில் முற்போக்கு மணியில் செல்வதற்கு வழங்கியவர். இதோ உரையாற்றுகிறார் Murugabarathi அவர்கள்.
ஞானமயம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். London Swaminathan sir, Kalyanji, Nagarajan sir மற்றும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆன்மீகமயமான ஒரு வலைக்காட்சி. அதுல சார் சொன்ன மாதிரி நான் ஒவ்வொரு முறையும் ஒரு தலைப்பு கொடுத்து பேசுவேன். இந்த முறை பார்வை ஒரு வரம் அப்படின்னு தலைப்பு கொடுத்தேன். சாதாரணமா மனிதர்களுக்கு ரெண்டு கண்கள் இருக்கும். இங்க கண்களை வச்சு குழப்பிக்க வேண்டாம், பார்வை பத்தி தான் நான் பேச போறேன். சோ எத்தனை கண்கள் இருந்தாலும் ஒரு பார்வை தான் இருக்கும். ஆனா அந்த ஒரு பார்வை எதை பார்க்க வேண்டுமோ அதை பார்க்க வேண்டும். அதுதான் முதல் செய்தி. இப்ப ரெண்டு கண் இருக்கு, காண கிடைப்பதெல்லாவற்றையும் கண்டுகொண்டே இருந்தால் நம்மால ஒரு காலத்திலும் எந்த விஷயத்திலும் முன்னேற முடியாது. அது அகப்புறத்திலும் சரி, புற செய்தியாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையினுடைய எந்த ஒரு தளத்திலும் நாம எதை கவனிக்கணுமோ எதை பார்க்க வேண்டுமோ அதை மட்டும் பார்க்கணும். நான் உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேனே. இப்ப கிரிக்கெட் விளையாடும் பொழுது எல்லாரும் இந்த பேட்ஸ்மேன் பேட்டிங் பிடிக்கும் பொழுது என்ன பண்ணுவாரு, வந்த உடனே ஒரு அப்படி கிரவுண்டை சுத்தி பார்ப்பார். ஆடியன்ஸ் எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு இல்லை, எங்கெங்கெல்லாம் ஃபீல்டர் நிக்கிறாங்கன்னு பார்ப்பார். ஆனா உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் ஆஸ்திரேலியாவை சார்ந்த ரிக்கி பாண்டிங் எப்படி உங்களால எல்லா விதமான ஃபார்மேட்லயும் எல்லா கிரவுண்ட்லயும் ரன் அடிக்க முடியுதுன்னு கேட்டபோது அவர் சொன்னாராம், நானும் எல்லா பேட்ஸ்மேன் மாதிரியும் களத்துல இறங்கின உடனே சுத்தி பார்ப்பேன், ஆனா ஐ சி ஒன்லி கேப்ஸ் அப்படின்னு சொன்னார். நான் ஃபீல்டர் எங்க நிக்கிறாங்கன்னு பார்க்க மாட்டேன், எங்க கேப் இருக்குன்னு பார்ப்பேன். அதாவது நான் ரன் அடிக்க வேண்டிய இடம் கேப், ஃபீல்டர் எங்க நின்னா எனக்கு என்ன, அப்ப கேப் எங்க இருக்குன்னு பார்த்தாதான் நான் அந்த வழியில பந்தை அடிச்சு ரன்னு சேர்க்க முடியும். அப்ப மனிதர்கள் எங்கே பார்க்க வேண்டுமோ அங்கே பார்க்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் இதை ஆன்மீகத்தோட கனெக்ட் பண்ணுவோமே. மதுரை மீனாட்சி கோயில் பத்தி எல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா. இப்ப அடுத்த கள்ளழகர் திருவிழாக்கு வேற தயாராயிட்டு இருக்கு. இப்பதான் வந்து தேர் திருவிழா எல்லாம் நடந்து முடிஞ்சுது.
சத்தம் இல்லாத தனிமை கேட்டேங்கிற திரைப்பாடல் கேட்கும் பொழுது அதுல சில ஸ்பெஷலான விஷயங்களை எல்லாம் வைரமுத்து அடுக்குவார். மாயக்கண்ணன் குழலை கேட்டேன் அப்படிம்பார். நமக்கு புரியும், கண்ணன்னா அந்த குழல் வந்து ஒரு தெய்வீக கானம் தரும் அப்படின்னு சொல்லி. பார்த்திபன் தொடுத்த வில்லை கேட்டேன், பாரதியாரின் சொல்லை கேட்டேன், இதெல்லாம் நமக்கு புரியுது. ஏண்டானா அதெல்லாம் அவங்களுடைய பவர்ஃபுல்லான விஷயங்கள். மதுரை மீனாட்சி கிளியை கேட்டேன் பாரு. மீனாட்சிக்கு கிளி வாகனம் இல்ல. மீனாட்சியினுடைய கிளி எதை பற்றி சொல்ல வருகிறது, அதுல என்ன அவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா இந்த கேட்டேங்கிற பாடலினுடைய முக்கியத்துவம் அந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னங்கன்னா, மதுரை மீனாட்சியை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மட்டும் பலன் இல்லைங்க, பக்கத்துல இருக்கிற கிளிக்கும் சேர்த்து ஒரு கும்பிடு போடணும். அதான் காண வேண்டியதை காண்பதுன்னு நான் சொல்றேன். ஏன்னு கேக்குறீங்களா? அந்த கிளி என்ன பண்ணுமா, இந்த பக்தர் இதை சொல்லிட்டு போனாரு, இந்த பக்தர் இதை சொல்லிட்டு போனாரு, ஒழுங்கா நிறைவேற்றணும், ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்லி கிளி பக்தர்கள் சொன்னதை திரும்ப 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 மீனாட்சியினுடைய காதுகளிலே சொல்லிக்கொண்டே இருக்குமா. அப்ப நம்ம யார முதல்ல கவனிக்கணுங்க? என்ன, எப்படி சிவன் கோயில்ல சண்டிகேஸ்வரரை கவனிக்கணுமோ அது மாதிரி மதுரை மீனாட்சியில கிளியை கவனிக்கணும். இதுதான் எங்க கவனிக்கணுமோ, எதை பார்க்க வேண்டுமோ அதை பார்ப்பது. இது ஒரு பார்வை. இந்த ஒரு பார்வையிலிருந்து இரண்டாவது பார்வைக்கு முன்னேறணும். அது என்ன சார் இரண்டாவது பார்வைன்னா, அது பெண்களுக்கு மட்டுமே தெரியும். சாதாரணமா சிவபெருமானும் இரண்டு கண்கள் கொண்டு ஒரு பார்வை தான் பார்ப்பாரு. ஆனால் எப்ப அவர் உமை ஒரு பாகனாக மாறினாரோ அப்பதான் அவருக்கு இன்னொரு பார்வை கிடைத்தது. ஏண்டான்னா இப்படி நான் சொல்றேன்னு ஏதோ பில்டப்ல சொல்லிட்டு போறேன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஆதாரத்தோட தானே சொல்லணும். நம்முடைய தமிழ் பாட்டன் சொல்லியிருக்கிறாரா இல்லையா? திருவள்ளுவர் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாருங்க? இரு நோக்கு அவள் உண்கண் உள்ளது. நமக்கெல்லாம் ஒரு நோக்கு தான், ஒரு பார்வை தான். ஆனால் இரு நோக்கு அவள் உண்கண் உள்ளது. ஒரு நோக்கு நோய், நோய் நோக்கு. அப்ப இன்னொன்று அந்நோய்க்கு மருந்து. முள்ள முள்ளால் எடுக்கிறது நம்ம சொல்லுவோமா இல்லைங்களா? அப்ப ஒரு நோக்கு நோயாகவும் ஒரு நோய்க்கு மருந்தாகவும் அதே நோக்கு மாறுமா. இது என்ன சார் இரு நோக்கு அப்படின்னா, வாழ்க்கையை பார்ப்பதற்கான மிக முக்கியமான ஒரு பாடமாக இந்த இரு நோக்கு அமையுது. எப்படி? திரும்பவும் சொல்றேன், சும்மா ஒரு இது மட்டும் சொல்லல. இதை இன்னும் கொஞ்சம் பெண்களுக்காக அதிகம் புரிந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு கவிதை சொல்லணும் அப்படின்னு ரொம்ப கவனமா அதை எடுத்துட்டு வந்தேன். என்னால முழு கவிதை மனப்பாடம் செய்ய முடியல. நேசமித்ரன் அப்படிங்கிற ஒரு கவிஞர் ஒரு சமீபத்துல முகநூல்ல பேஸ்புக்ல பதிவு பண்ணியிருந்தார்.
ரீடிங் பிட்வீன் the lines அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஒருவர் பேசுவதை நீங்கள் பார்ப்பதை நீங்கள் படிப்பதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஒரு நோக்கு, ஒரு பார்வை. ஆனா அதற்கு இடையில் சொல்லப்படுகிற விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டால் அப்ப அது இரு பார்வை. புரியுதுங்களா? இரு நோக்கு. அதான் நான் சொல்ல வர்ற விஷயம். அது ஏன் பெண்களுக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்றார், ஒரு இம்களின் அகராதி அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் ரசனையா இருக்கும், ஆண்களுக்கும் நிறைய கேட்டுக்கலாம், பெண்களுக்கும் ஓஹோ இவ்வளவு இருக்கான்னு. ஏன்னா அவங்க ஒரு இம்மு சொன்னாங்கன்னா அவ்வளோ அர்த்தம் இருக்கும். ம் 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 அப்படின்னாங்கன்னா இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் நமக்கு தெரியும். இதையே அவர் ஒரு கவிதையாக நேசமித்திரன் என்னும் கவிஞர் வடித்திருக்கிறார். இம்முக்கும் உங்களுக்கும் உங்களுக்கும் இடையே வளர்கிறது அன்பு. பின்பு அன்பு பிறைத்து அதன் வெப்பம் ஒற்றைப்படையாகும் பொழுது உங்களும் மெலிகின்றன. பிடித்திருக்கிறதா என்கிற பணிவான கேள்விக்கு 1 கோடி நட்சத்திரங்கள், 9 கோள்கள், 7 கண்டங்கள், 7 கடல்கள் கடந்து வரும் ஒரு முதல் சண்டையில் கேட்கும் மண்டியிட்ட மன்னிப்புக்கு பிறகு வரும் பிறகு ஒரு அணைப்பின் ஊடே கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் நெஞ்சுக்கூடு அதிரும் சப்தத்துடன் வரும் ஊடலில் கோபத்தில் ஒரு மெல்லிய சந்தேகத்தில் பதில் சொல்லுகையில் தேய்ந்த ரப்பரால் அழிப்பது போல வரும் சப்தமற்ற சொற்களை விழுங்கிய ஒரு வெற்றியின் செய்தியை ரகசியமாய் வைத்திருந்து 2 வாய்ப்புகளை வழங்கி ஒரு ஆம் என்ற சொல்லுக்கு இமைகள் மட்டும் கீழிறக்கி சொல்லும் எல்லாம் சரியா போயிரும் தங்கம், அழாத என்று விசும்பு முகத்தை நெஞ்சனைத்து சொல்லும் ஆறுதலுக்கு பதிலாய் வரும். பிறகு கண்களில் இருந்து உதட்டுக்கு நடந்து வரும் கண்ணீரின் தூரத்தில் எல்லாம் அவ்வளவுதான்ல என்ற ஆற்றாமைக்கு பதிலாய் கிடைக்கும். எவ்வளவு இம்கள்! அந்தந்த பருவங்களில் அந்தந்த இம்களின் அர்த்தத்தை சரியாய் புரிந்து கொள்ள ஒரு அகராதி வேண்டும். அதை ஒரு பெண்தான் எழுத வேண்டும், எழுத முடியும் கூட என்று அவர் பெண்களுடைய அந்த இரு நோக்க ஒரு இம்களின் அகராதியாக நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறார். இப்ப பெண்களுக்கு மட்டும்தானான்னு கேட்காதீங்க. நான் அதனாலதான் சொன்னேன், ஒரு விஷயத்தை நீங்கள் எங்கே இருந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி.
நான் ஒரு சாதாரண விஷயத்தை பார்க்கிறேன், ஆனால் அதிலிருந்து இன்னொரு பொருளை புரிந்து கொள்கிறேன். அது எப்படி? போரிஸ் பெக்கர் அப்படின்னு ஒரு பிரபல டென்னிஸ் நட்சத்திரம். அவரை யாராலையும் போட்டியில ஜெயிக்கவே முடியாத அளவுக்கு அவர் சிறப்பா விளையாடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அமெரிக்காவினுடைய வீரர் ஆந்திரே அகாசி அவரோட ஒரு 3 மேட்ச் விளையாண்டு தொடர்ந்து 3 மேட்ச் தோத்துடுறாரு. தோற்ற பிறகு அது என்னடா இந்த மனுஷனை ஜெயிக்க முடியாதா, இவ்வளவு பெரிய ஆளா அவன்னு சொல்லி பெக்கருடைய எல்லா மேட்சையும் வீடியோ போட்டு பாக்குறாரு. அப்பதாங்க மத்தவங்க யாரும் பார்க்காத அந்த இன்னொரு பார்வையை அவர் பார்க்கிறார். என்னடா அப்படின்னா, பெக்கருக்கு ஒரு பழக்கம், அவர் ஒவ்வொரு தடவை சர்வீஸ் போடும் பொழுதும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாக்கு வெளியில வந்து ஒரு துருத்திக்கிட்டு அப்படி அப்படிம்பாரு. அதை செஞ்சுட்டு தான் அவரு அந்த சர்வீஸ் போடும்போது கடைசியில பார்த்தா அதுல ஒரு க்ளூ இருக்கு. நாக்கு நடுப்புற வந்துச்சுன்னா அவர் சென்டர் ஆஃப் the கோர்ட்ல தான் அடிக்க போறாரு. நாக்கு லெஃப்ட் சைடு போனுச்சுன்னா அவர் லெஃப்ட் சைடுல இருந்து உள்ளவ அட்டாக் பண்றாரு. ரைட் சைடு போனுச்சுன்னா ரைட் சைடு அட்டாக் பண்றாரு. இப்ப எந்த பக்கம் பந்து போகுங்கிறத அகாசி கணிக்கிறதுக்கு இது வசதி ஆயிடுச்சு. இதை புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா இதை ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் யூஸ் பண்ணா பெக்கர் கண்டுபிடிச்சிருவாரு, இவன் எப்படி கரெக்டா மூவ் ஆகுறான் அப்படின்னு. அதனால அவர் என்ன பண்றாரு, எப்படி இருநோக்கு பெண்கள் உள்ளதுன்னு ஏன் மெனக்கட்டு அதை சொன்னேன்னா, சும்மா ஒரு சிற்றின்பமாக இல்ல, அதை நீங்க எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்த முடியும். அவரு விளையாட்டை கவனிச்சு பந்தை கவனிச்சு விளையாடிக்கிட்டே இருக்கும் பொழுது முக்கியமான மேட்ச் பாயிண்ட், செட் பாயிண்ட், அந்த மாதிரி டை பிரேக்கர் இந்த சூழல்கள்ல மட்டும் கரெக்டா அந்த பெக்கருடைய நாக்குடைய அசைவை கவனித்து இன்னொரு பார்வையும் சேர்த்து வைத்துக் கொண்டு ஆட்டங்கள்ல ஜெயிக்கிறார். எப்படி தெரியுமா? 11 மேட்ச்ல 10 மேட்ச் ஜெயிச்சு பெக்கரை அசர வைக்கிறார். ரொம்ப வருஷம் கழிச்சு பின்னாடி பெக்கர் கிட்ட இந்த ரகசியத்தை அவர் பகிர்ந்து கொண்டது வீடியோவாக ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப வந்து வைரல் ஆனிச்சு. இது அவ்வளவு பெரிய உண்மை. நம்ம கூட வாழ்க்கையில அப்படித்தாங்க, யார் எதை சொன்னாலும் அந்த வார்த்தையை புடிச்சுக்கிறோம். நாம என்ன காட்சியை கண்டோமோ அந்த காட்சியை புடிச்சுக்கிறோம். ஆனால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு பார்வை நமக்கு வேண்டும். இது ரெண்டு மட்டும் கிடைச்சா கூட அறிவுதான்னு ஞானமயம் குழு சொல்லிடும். அதனாலதாங்க மூன்றாவது பார்வையைத்தான் ஞானம்னு சொல்றாங்க. கண்ணில் காட்சி தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்துவிடும். கண்ணில் தோன்றா காட்சியில் தான் கற்பனை வளர்ந்து. நீங்கள் எதை பார்க்கிறீர்கள் என்பதை சரியாக பார்க்க வேண்டும். பார்த்ததிலிருந்து இன்னொரு பார்வையிலேயும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ரெண்டையும் விட முக்கியமானது என்னங்கன்னா, நீங்கள் பார்க்க முடியாததையும் உணர வேண்டும். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசிக்கிட்டு இருந்த பொழுது கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு சாதாரணமா தான் கேட்டேன். ஆச்சரியம் என்னன்னா 3ல் 1 பகுதியினர் இல்லைன்னா. என்னடா இவ்வளவு பேருக்கா பரவிடுச்சு அப்படின்னு ஏன்னு கேட்டேன். ரொம்ப சாதாரணமான மனிதர்கள் தான், ரொம்ப எளிமையா பதில் சொன்னாங்க. நான் கடவுளை பார்த்ததில்லை சார், அப்புறம் நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்டேன். நான் உடனே கேட்டேன், நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா அப்படின்னு. அப்படின்னாங்க. இல்ல நீங்க உயிரோட தானே இருக்கீங்க அப்படின்னு. ஆமா அப்படின்னு. உயிரை பார்த்திருக்கீங்களான்னு கேட்டேன். இல்ல சார். நீங்கள் பார்க்காத உயிர் மட்டும் உங்களிடம் இருக்கிறதுன்னு எப்படி நம்புறீங்கன்னு கேட்டேன். இது வெறும் வாதம் மட்டும் இல்லைங்க, பார்ப்பதெல்லாம் தெரிவது சாதாரணம், பார்க்காததும் தெரிந்தால்தான் ஞானம். எது நமக்கு தெரியணுங்கிறது தான் அங்க ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொல்லும் பொழுது திரும்ப தத்துவம்னு நினைச்சீங்கன்னா நான் அப்படியே கனெக்ட் பண்ணி சொல்லி அதை ஆன்மீகத்தோட கனெக்ட் பண்றேங்க. இரண்டாம் உலக போர் சமயம் ஆப்ரஹாம் வால்டு அப்படின்னு ஒரு கணிதவியலாளரை உதவிக்கு கூப்பிட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கணும். அவர் வார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்ல, ஆபரேஷன் சிந்தூரை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு திறமை வாய்ந்தவர் இல்ல. அவர் போருக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு பியூர் மேத்தமேட்டிஷியன், கணிதவியல் அறிஞர். எதுக்கு கூப்பிட்டாங்க? அமெரிக்காவினுடைய அந்த போர் விமானங்கள் எல்லாம் நிறைய சுட்டு வீழ்த்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. எப்படிடா இவங்க கரெக்டா சுட்டு வீழ்த்துறாங்க அப்படின்லாம் புரியல அமெரிக்காவில. அதனால என்ன பண்ணாங்க, இவரை கூட்டிட்டு போய் இந்த சுடப்பட்ட விமானங்கள் எதெல்லாம் திரும்பி வந்துச்சோ அந்த விமானங்கள் எல்லாம் வரிசையா நிப்பாட்டி இருந்தாங்க. ஆபிரகாம் வால்ட கூட்டிட்டு போய் சொன்னாங்க, இந்தந்த பாகங்கள் எல்லாம் சுடப்பட்டிருக்கு, அதிகமா குண்டு துளைத்த இந்த பாகங்களை நாங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம், ஓகே தானே அப்படின்னு கேட்கிறோம். ஏண்டான்னா எது நிறைய அடிபட்டிருக்கோ அதே பாகங்களை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்திட்டா துப்பாக்கி குண்டுகளால அல்லது மற்ற நாட்டினுடைய மற்ற ஆயுதங்களால பாதிக்கப்படாத வகையில செஞ்சுட்டா நம்ம போர் விமானங்களை காப்பாத்திடலாம். இதான் திட்டம். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆபிரகாம் வால்டு சொன்னாராம், சூப்பர், நல்ல ஐடியா, விமானத்தினுடைய பாகங்களை நீங்க வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டீங்கன்னா இதுல இருந்து தப்பிச்சிடலாம். ஆனா எந்த பகுதியில எல்லாம் குண்டு பாஞ்சிருக்கோ அங்கே இல்ல, எங்கெங்கெல்லாம் குண்டு படலையோ அந்த பகுதியெல்லாம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுங்கன்னு. கேட்ட ராணுவ வீரர்களுக்கு அதிகாரிகளுக்கெல்லாம் இந்த ஆள் லூசா, உன்னை கூப்பிட்டு தப்பா போச்சுங்கிற நினப்புல, என்னங்க ஒரு ப்ராபபிலிட்டி ஒரு மேத்ஸ் தியரி படி பார்த்தா கூட இங்க எத்தனை விமானங்கள் இருக்கோ அதை வச்சுதானேங்க நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னாங்களாம். ஆபிரகாம் வால்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இதெல்லாம் குண்டடிப்பட்டு தப்பிச்சு வந்த விமானங்கள், குண்டடிப்பட்டு திரும்பவே வராத விமானங்கள் எங்கேன்னு கேட்டார்.
நாம பாக்குறது, நாம கண்ணு முன்னாடி பாக்குறது இருக்கக்கூடிய விமானங்களை. ஆனா எத்தனை விமானம் திரும்பவே வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பாகங்கள்ல குண்டு பட்டா அந்த விமானம் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு, விமானம் வரவே இல்லை, இது பரவாயில்ல பொழைச்சாவது திரும்ப வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இத சர்வைவர்ஷிப் பயாஸ்ன்னு ஆங்கிலத்துல சொல்றாங்கங்க. அதாவது நாம எதை பாக்குறோமோ நம்ம அதை வச்சுதான் நான்லாம் எந்த காலத்துல என்னுடைய அனுபவத்துல அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்போமா. ஆனா உண்மை எங்கடா இருக்குன்னா நாம பார்க்காததுலதான் நிறைய உண்மை இருக்கு. நாம 1000 பேரை பார்த்து மனிதர்களே இப்படித்தான் முடிவு பண்ணோம்னா, நாம பார்க்காதவங்க இந்த உலகத்துல 799,99,99,099,000 பேர் இருக்கிறாங்க. 800 கோடின்னு வச்சுக்கிட்டா இப்ப என்ன ஆகும் பாருங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கை பாடம்ங்க. இத நான் கொஞ்சம் ஞானமயத்திற்கு ஏத்த மாதிரி ஆன்மீகமாவே ஞாபகப்படுத்துறேங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்ப பேசும் பொழுது கூட கண்ணப்பர் நாயனாருடைய சிலை திருட்டை பத்தி ஒரு செய்தி வாசிக்கப்பட்டது. அது வந்து மீட்கப்பட்டது, அது விற்கிறத, ஏலத்துல போறத அப்படின்னு சொல்லி. இப்ப யோசிச்சு பாருங்க. சிவனுக்கு நான் சொன்னேன், சாதாரணமா ஒரு பார்வை தான் இருந்தது. ஆனா ரெண்டாவது பார்வை எப்ப கிடைச்சது? அவர் உமை ஒரு பாகனாக மாறும் போதுன்னு சொல்லி. இப்ப சிவனுக்கே எப்ப ஞானம் வந்தது அப்படின்னு சொன்னா அவருக்கு மூன்றாவதாக ஒரு பார்வை கிடைத்த போதுதாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கண்ணப்ப நாயனார் புராணத்துல ஒரு கண்ணுல இருந்து சிவனுக்கு ரத்தம் வரும் சிவலிங்கத்துல. உடனே அன்பு பெருகி கண்ணப்பன் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய ஒரு கண்ணை குத்தி அந்த கண்ணுல அப்புறாரு. உடனே மறு கண்ணுல ரத்தம் வருது. ஆஹா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மறு கண்ணையும் குத்திக்கிறதுக்காக கண்ணப்பன் முயற்சி பண்றாரு. இப்பதான் நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பன்னு சொல்லி சிவபெருமான் தடுத்ததாக புராணம். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, முதல் கண்ணை குத்திக்கும் போதே தடுத்திருக்கலாம்ல. கண்ணப்பன் தான் குத்திக்குவான்னு தெரியும்ல. அது என்ன முதல் கண்ணை குத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் ரெண்டாவது கண்ணு பொழுது ஏன் நில்லு கண்ணப்பன்னு சொல்லணும்? அவனுடைய பக்தி புரிஞ்சிருச்சு, அப்பவே தடுத்திருக்கலாம்ல அப்படின்னா அதுக்கு பேராசிரியர் ராதாகிருஷ்ணன், திருச்சியை சார்ந்த பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அருமையா ஒரு விளக்கம் சொல்வாராம். என்னுடைய கருத்துல இல்ல, அங்கிருந்து சுட்டது தானே, அதனால அதை அப்படியே சொல்லி சொல்லணும். அவர் சொல்லுவாராம், ஏன் முதல் தடவை சொல்லலைன்னா ஒரு கண்ணுல ரத்தம் வடிஞ்சது சிவனுக்கு, அதனால ஒத்த கண்ணுனால பாத்துக்கிட்டு இருந்தாரு, அதனால வந்து அது ஒரு பெரிய விஷயமா அவருக்கு தெரியல. சரி இவன் என்ன பண்றான்னு பாப்போம் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த கண்ணுல இப்ப என்ன பண்ணிட்டான், கண்ணப்பனுடைய கண்ணை கொண்டு வந்து வச்சுட்டான். இன்னொரு கண்ணுல அவருக்கு ரத்தம் வடியுது. அப்ப அவர் எந்த கண்ணாலதான் பார்க்கணும்னா கண்ணப்பனுடைய கண்ணால் கண்ணப்பனுடைய தியாகத்தை பார்த்த காரணத்தால் சிவபெருமானும் உள்ளம் இறங்கி அருள் செய்தார்னு சொல்லுவாராம். யோசிச்சு பாருங்க, நமக்கு நம்முடைய கண்களை தாண்டிய ஒரு ஞான பார்வை கிடைத்தால்தான் பாரதி சொல்ற மாதிரி ஞான ஆகாசத்தின் நடுவே நின்று இது எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு அங்ஙனமே ஆகட்டும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல முடியணும்னா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை மட்டும் வாழ்க்கையாக கருதி விடாதீர்கள். ஏனென்றால் பார்வை ஒரு வரம். அது நீங்கள் அதையும் தாண்டி பார்க்க கற்றுக்கொண்டால் உங்களுக்கு வாய்க்கும். அனைவருக்கும் வாழ்க்கை இன்பமாகும். சரியாக 20 நிமிடங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் திரு Murugabarathi அவர்களே. ஸ்டார்டர் மிகவும் சுவையாக இருக்கிறது. மீண்டும் மெயின் டிஷ் சாப்பிட வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. ஆக மீண்டும் உங்களை அழைப்போம். அப்பொழுது எங்களுக்கு நீண்ட உரையாற்றுக்க உங்களுக்கு நேரத்தை கொடுப்போம். சித்திரை திருவிழாவில் துவங்கி இருகண் வாக்கு, இருநோக்கு, வள்ளுவர் நோக்கு, முக்கண் நோக்கு, கண்ணப்ப நாயனார் வரை சென்று எங்களுக்கு முடித்தீர்கள். எங்களுக்கும் சிறு ஞானப்பார்வை கிடைத்துவிட்டது. நன்றி, மீண்டும் வருக. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது.